அனைவருக்கும் வணக்கம் தம்பிகளா தங்கைகளா. உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். 20 வயசுக்கு மேலாச்சு, படிக்கிற வரைக்கும், ஸ்கூல் படிக்கிற வரைக்கும் விளையாட்டில் நான் வேறு லெவல். கல்லூரி போய் என்னால் அந்த அளவுக்கு பங்கேற்க முடியல, அங்கே விளையாட்டு போட்டி வைக்கல. அதனால் நான் சாதிக்கணும்னு நினைக்கிறத சாதிக்க முடியல. கல்லூரி முடிச்சாச்சு, நீ ஓப்பனில் நான் சாதிக்க போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. கரெக்டு தான். நம்மளோட வயசு 20 21 வயசுக்குள்ளேயே நம்ம விளையாட்டு சாதிப்பதை சாதிச்சுக்கணும். அதுக்கு மேலே ஏன் சாதிக்க முடியாது அப்படின்னு நான் சொல்ல. அதுக்கப்புறம் உங்களோட கேரியர் வந்துட்டு வேலை கேரியர் ஆகும். உங்களோட வாழ்க்கை வந்து வேலைக்குண்டான வாழ்க்கை ஆகப்படுகிறது. 21 வயசுக்கு மேலே ஒரு 25 26 வயசு வரைக்கும், 23லேருந்து 24 வரைக்கும் ஒரு வேலையில் போயிட்டு செட்டில் ஆகி அதில் ப்ரொமோஷன் கிடைக்கிற வயசு 25. 25லேருந்து 28 நல்ல ப்ரொமோஷன் கிடச்சி நல்ல வேலையில் உட்காந்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் மேரேஜ். கிட்டத்தட்ட அந்த 7 வருஷம் உங்களுக்கு கோல்டன் வருஷம். இந்த விளையாட்டில் நீங்கள் போய் நீங்கள் கலந்துட்டு போகிறது ஒரு ஹை ஜம்ப் ஆகட்டும் லாங் ஜம்ப் ஆகட்டும், நம்ம 21 வயசுக்கு மேலே நம்ம ஒவ்வொன்றும் செய்யும் பொழுது சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சுனாவே கிட்டத்தட்ட 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் அதுக்கே நம்ம அலைஞ்சிட்டு இருக்கணும். தனி விளையாட்டை பொறுத்தளவு சொல்கிறேன், கிரிக்கெட்டில் மெயினாக வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் விளையாடுவாங்க. தனி விளையாட்டு ரன்னிங் ஓடுறதாகட்டும், ஹை ஜம்ப் தாண்டறதாகட்டும், லாங் ஜம்ப் தாண்டறதாகட்டும், எல்லாமே வீடியோ பார்த்து ரீல்ஸை பார்த்து நிறைய பேர் தயவு செய்து பண்ணாதீங்க. ப்ராப்பரான கோச்சு கிட்ட போய் பயிற்சி செய்யுங்க. இல்லைன்னா ரொம்ப சிரமப்படும், தசைப்பிடிப்பு ஏற்படு, மசில்ஸ் பிடிச்சிக்கு, இன்னும் பல சுளுக்கு பிடிச்சதுன்னா வர விடவே விடாது. அப்படின்னா நீ போகணும், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போகணும், பல்வேறு பிரச்சனை வரும். அப்போ உங்களுக்கு வேலை கெட்டதிடாது, அம்மா அப்பாட்ட கெட்டவே வரும். படிக்கிற வரைக்கும் விளையாண்டுட்டு இருந்தேன், நீ வேலைக்கு போகிற வயசுலேயே விளையாடுற அப்படிங்கிற ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும். ஒரு ஏஜுக்குள்ளே விளையாடுங்க, விளையாண்டிங்கன்னா அது நல்லது. உடம்பு ஃபிட்டாக இருக்க வரைக்கும் நீங்கள் என்னாச்சும் எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். ஈவெண்ட்டில் போய் அட்டன் பண்ணுற அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணால் 5-5.5 மீட்டர் லாங் ஜம்ப் தாண்டிடலாம். அதுக்கு மேலே தாண்டுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு மேலே பயிற்சி நிறைய எடுக்கணும். அதில் திடீர்னு சக்ஸஸ் ஆகுது, திடீர்னு சக்ஸஸ் ஆகாது. திடீர்னு நம்மளுக்கு அதிகமான உடல் வலிகளும் அதிகமான அடிகளும் தான் படும். அது டெக்னிக்கலான கோச் சொல்லிக் கொடுக்கணும், நீங்கள் டெக்னிக்கலாக பண்ணணும், ஸ்பெண்ட் பண்ணணும். வேலையில் கவனம் இருக்குது, வீட்டில் கவனம் இருக்குது, எல்லாமே சேர்ந்து கவனம் இல்லாமல் ஓடும்பொழுது அந்த கவன சிதறல் ஏற்பட்டு அடியும் கூட படும். பார்த்து பத்திரமா ஹேண்டில் பண்ணுங்கள். டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்டு, நேஷ்னல் போயிருந்தால் முயற்சி செய்யுங்க. போகாதவங்க தயவுசெய்து முயற்சி செய்யாதீங்க. ஏன்னா ரொம்ப சிரமம். வாழ்க்கை நம்மளுக்கு ஒரு வரம், கரெக்டுங்களா? வாழ்க்கை நம்மளுக்கு ஒரு வரம். நம்ம ஒவ்வொருவரும் திறமையானவங்க, பார்த்து வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வாழ்த்துக்கள் தம்பி.